இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையும் தாய் திரு அவையும் அன்னை மரியாவை திரு அவையின் தாயாக கொண்டாடிட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அச்சத்தோடும் கலக்கத்தோடும் இருந்த சீடர்களை ஒன்றிணைத்து இறைவேண்டல் செய்ய ஊக்கப்படுத்தியவர் அன்னை மரியா. அன்னை மரியாவிடம் காணப்பட்ட அப்பண்பை சீடர்கள் அனைவரும் தங்களுடைய பண்பாக மாற்றிக்கொண்டார்கள். நாமும் அன்னை மரியாவிடமிருந்து நமது வாழ்வுக்கான பாடங்களை கற்றுக்கொள்ள இன்றைய நாள் இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். தன்னை முழுவதுமாக கடவுளின் திட்டத்திற்கு கையளித்த அன்னை மரியாவைப் போல நாமும் நம்மை முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்து நம் சொல்லாலும் செயலாலும் அவரின் வார்த்தைகளை வாழ்வாக்கக்கூடியவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.